வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
அரசியலமைப்புக்கு அமைய ஸ்தாபிக்கப்படும் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு சுயாதீனமாகவும் நம்பகமான முறையிலும் இயங்கும். ஐநா மனித உரிமைகள் பேரவையில் விஜித ஹேரத் தெரிவிப்பு.
சகல தரப்பினரதும் நம்பிக்கையை வென்றெடுக்கக்கூடிய வகையில் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பான கலந்துரையாடல்கள் சம்பந்தப்பட்ட சகல தரப்பினரையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்படும். இலங்கையில் இடம்பெற்ற வன்முறைகள் தொடர்பில் விசாரிப்பதற்கான ஆணை அக்கட்டமைப்புக்கு வழங்கப்படும். இவ்வாறு நாட்டின் அரசியலமைப்புக்கு அமைவாக ஸ்தாபிக்கப்படும் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு சுயாதீனமாகவும் நம்பகமான முறையிலும் இயங்கும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் அறிவித்துள்ளார்.
The results of these elections reflected a unified voice from people of all regions of the country, ethnicities and religions. The current parliament is the most inclusive in our history with a record number of women, including two from the Malaiyaha community and a visually impaired person.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமானது. இக்கூட்டத்தொடரின் புதன்கிழமை அமர்வில் இலங்கை சார்பில் உரையாற்றிய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் நாட்டின் மனித உரிமைகள் நிலவரத்தை மேம்படுத்துவதற்கு தமது அரசாங்கம் முன்னெடுத்திருக்கும் நடவடிக்கைகள் குறித்து தெளிவுபடுத்தினார். நாட்டில் கடந்த ஆண்டு நடைபெற்று முடிந்த தேர்தல்களின் ஊடாக அரசியல், பொருளாதார மற்றும் சமூக மறுசீரமைப்பை மேம்படுத்தும் நோக்கில் நாட்டின் சகல பாகங்களையும் சேர்ந்த மக்கள் பெரும்பான்மை வாக்குகள் ஊடாக எம்மை தெரிவு செய்தனர். அதனை அடுத்து இலங்கை வரலாற்றிலேயே எம்மால் கட்டமைக்கப்பட்ட பாராளுமன்றமே மலையகத்தை சேர்ந்த இருவர் உள்ளடங்கலாக அதிகளவு பெண் பிரதிநிதித்துவத்தையும் மாற்றுத்திறனாளி ஒருவரையும் உள்ளடக்கிய சகல தரப்பினருக்குமான பிரதிநிதித்துவத்துடன் கூடிய பாராளுமன்றம் திகழ்கிறது. தற்போது நாட்டின் பொருளாதாரம் ஸ்திரமடைந்திருப்புடன் அதனை சகலருக்குமான சம பங்கீட்டை உறுதிப்படுத்தக்கூடிய பொருளாதாரமாக நிலை மாற்றமடைய செய்வதை நோக்கி நாம் பயணிக்கின்றோம். அதே போன்று எமது அரசாங்கம் சமர்ப்பித்துள்ள 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சமூக பாதுகாப்பு செயற்திட்டங்களுக்கு அதிகளவான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதுடன் ஊடாக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்திருக்கும் மக்களுக்கான நிவாரணத்தை வழங்கியிருக்கின்றோம்.
அது மாத்திரமன்றி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மீள்குடியேற்றம், வீடமைப்பு மற்றும் நட்டஈடு வழங்கல் ஆகியவற்றுக்கு அவசியமான நிதி ஒதுக்கீடும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதேவேளை நாம் புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள கிளீன் srilanka செயற்திட்டத்தின் ஊடாக நேர்மைத்தன்மை வாய்ந்ததும் பொறுப்பு கூறத்தக்கதுமான ஆட்சி நிர்வாக முறைமை ஒன்றை நாட்டில் கட்டியெழுப்புவதற்கு உத்தேசித்துள்ளோம். அடுத்ததாக தேசிய ஒற்றுமை, நல்லிணக்கம் ஆகியவற்றை மேம்படுத்துவதை இலக்காக கொண்டு எமது அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயலாற்றுவதற்கு உறுதி பூண்டிருக்கின்றது. அதன் பிரகாரம் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அலுவலகம் உள்ளிட்ட உள்ளக பொறிமுறைகள் மேலும் வலுப்படுத்துவதுடன் அவை சுயாதீனமாகவும் நம்பகத்தன்மை வாய்ந்த முறையிலும் இயங்குவது உறுதி செய்யப்படும் என தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடும், எம்.ஏ. சுமந்திரன் தெரிவிப்பு.
இலங்கை உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடும் என தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வடமராட்சி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலில் நாம் ஏற்கனவே எடுத்துக்கொண்ட தீர்மானத்துக்கு அமைவாக தனித்து போட்டியிடுவோம். சபைகளில் ஆட்சி அமைக்கும் போது கூட்டாக ஆட்சி அமைக்க முடியும். இது தொடர்பாக எமது கட்சித் தலைவர் tamil தேசிய கட்சிகளுடன் பேச்சுக்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் திரு எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளார்.
பாதாள உலகத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் விரைவில் வெளிக்கொணரப்படுவார்கள், அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு.
பாதாள உலகத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் குறித்து அவர்களது விவரங்கள் விரைவில் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் குற்றச் செயல்கள் குறித்து காவல்துறை விசாரணைகளை மேற்கொண்டு வருவதை குறிப்பிட்ட அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள அரசியல் பிரமுகர்களின் அடையாளங்கள் விரைவில் வெளியிடப்படும் என்று தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் பாதாள உலகத்திற்கு எந்த வகையிலும் ஆதரவளிக்கவோ அல்லது எந்த உதவியும் வழங்கவோ இல்லை என்பதை அவர் அடிக்கோடிட்டு காட்டினார். நாட்டில் அண்மையில் அதிகரித்து வரும் குற்றச் செயல்கள் குறித்து ஒரு பத்திரிகையாளரின் கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் நாட்டு மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் எப்போதும் உறுதி பூண்டுள்ளது என்பதையும் அமைச்சர் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கு இடையேயான தொடர்ச்சியான மோதல் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் அல்ல என்பதை அவர் தெளிவுபடுத்தினார். இது குற்றவியல் கும்பல்களுக்கு இடையிலான தொடர்ச்சியான மோதல், இது குறித்து நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் என்று அமைச்சர் நலிந்த ஜெயதிச விளக்கமளித்துள்ளார். இருப்பினும் இந்த சம்பவங்களை தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக சித்தரிக்க ஒருங்கிணைத்த முயற்சி இருப்பதாகவும் சுற்றுலா பயணிகள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறி சில குழுக்கள் நாட்டின் பாதுகாப்பை குறை மதிப்பிற்கு உட்படுத்த முயற்சிக்கின்றன. தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்துகின்றோம். தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவங்களை தேசிய பாதுகாப்புக்கு நெருக்கடியாக மிகப்படுத்தக்கூடாது என்றும் அமைச்சர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். கொலைகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் நடவடிக்கைகள் குறித்த விசாரணைகள் விரைவாக நடைபெற்று வருவதாக அவர் உறுதியளித்துள்ளார். மேலும் சுற்றுலா பயணிகள் மற்றும் முதலீட்டாளர்கள் நாட்டிற்கு வருவதை தடுக்க இதுபோன்ற நிகழ்வுகளை பயன்படுத்தக்கூடாது என்று அமைச்சர் நலிந்த ஜெயதிச மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு எதிராக நாளை போராட்டம்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு எதிராக நாளைய தினம் வியாழக்கிழமை முதல் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளனர். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோயாளிகளது பாதுகாப்பை உறுதி செய்ய தவறியமை மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையினது நிர்வாகத்தினை தக்க வைப்பதற்காக மருத்துவமனை ஊழியர்களிடையே தொடர்ந்தும் சர்ச்சைகளை உருவாக்கும் முயற்சிகளை தொடர்ச்சியாக மருத்துவமனை பணிப்பாளர் மேற்கொண்டு வருவதை எதிர்த்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட நாம் தீர்மானித்துள்ளோம். நோயாளர் அவசர சேவைகளுக்கான பிரிவுகளுக்கு ஆளணி பற்றாக்குறையாகவும் அதே நேரம் சாதாரண பிரிவுகளுக்கு அதிகமான ஆளணியும் பொருத்தப்பாடற்ற விதத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருப்பதால் நோயாளரின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் உள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காக விபத்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் பொறுப்பில் இருந்த ஒரு அர்ப்பணிப்பான பணியாளரை இடம் மாற்றியுள்ளமை நோயாளிகளின் உயிராபத்திற்கு ஏதுவான பாதகமான நிலைமையை உருவாக்கியுள்ளது.
சில ஊழியர்களின் பொறுப்புணர்ச்சியற்ற நடவடிக்கைகள் தொடர்பாக மருத்துவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டிய போதும் அவர்களை திருத்துவதற்கு இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் மருத்துவ நிபுணர்களால் தகவல்கள் கோரப்படும் போது தவறான தகவல்கள் வழங்குவதுடன் தகவல்களை வழங்குவதில் தாமதம் செலுத்துதல், மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் உள்ள அனைத்து நோயாளிகளினதும் பாதுகாப்பை உறுதி செய்யும் வரை தொழிற்சங்க நடவடிக்கையாக அதி தீவிர சிகிச்சை தவிர்ந்த சாதாரண பணிகளையும் இடைநிறுத்த முடிவு செய்துள்ளோம். இது நோயாளரின் நலன் கருதி எடுக்கப்பட்டுள்ள முடிவு என்பதனால் நீண்டகால நோக்கிலான சரியான முடிவுகள் எட்டப்படும் வரை தொழிற்சங்க நடவடிக்கையை தொடர வாய்ப்புள்ளது. இதனால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சைகள் தவிர்ந்த ஏனைய சிகிச்சைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும் என்பதனை மனவருத்தத்துடன் நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நாமல் ராஜபக்ஷ பதற்ற நிலையை கட்டுப்படுத்த விரைந்த போலீசார்.
குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்பாக பதற்ற நிலை உருவாகியுள்ளது. அங்கிருந்த நாமல் ராஜபக்ஷனுடைய ஆதரவாளர்கள் செய்தி சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த ஆளும் கட்சியின் ஆதரவாளரான யூடியூப் செய்தியாளர் ஒருவர் நாமலுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டமையால் இருதரப்புக்கும் இடையில் கருத்து முரண்பாடு ஒன்று ஏற்பட்டுள்ளது.
මං විනාඩි 2කින් කියන්නම් මේ නාමල්.
எனினும் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அங்கு பதற்ற நிலையை கட்டுப்படுத்தியுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வாக்குமூலம் வழங்கிய பின்னர் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறிய நிலையில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
මේ පාර මේසෙ උඩ කීයක් තියලා ගිහිල්ලාද කියලා බලන්න ඕනේ. ඉතින් ගිහිලා පොලිසිය මහත්තුරුන්ගෙන් අහන්න ඕනේ මේසෙ උඩ කීයක් තව මහත්තයෙක් ඇවිල්ලා තියලා ගිහිල්ලාද කියලා. ඉතින් දැන් අද රටේ ඕනෑම පාතාලෙක් කෙනෙක්ට, මිනිමරුවෙක්ට, මංකොල්ලකාරයෙක්ට, රාජ්‍ය දේපොළ අවභාවිතා කරන කෙනෙක්ට ලේසිම දේ තමයි රාජපක්ෂලාගේ පිට ඒක පටවලා.
2013ஆம் ஆண்டில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு ஏர்பஸ் A330 விமானங்கள் 6 மற்றும் A350 விமானங்கள் 8 ஆகியவற்றை கொள்வனவு செய்தமைக்கான ஏர்பஸ் விமான ஒப்பந்தம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக நாமல் ராஜபக்ஷ இன்று புதன்கிழமை காலை 9 மணி அளவில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகியிருந்தார். இதன்போது நாமல் ராஜபக்ஷவிடமிருந்து 5 மணி நேர வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வாக்குமூலம் வழங்கிய நாமல் பின்னர் குற்ற புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளார்.
போதைப் பொருட்களுடன் இலங்கை வந்த இந்திய பெண் கைது.
colombo கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் 1,20,00,000 ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருட்களுடன் இந்திய பெண் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இந்திய நாட்டை சேர்ந்த 38 வயதுடைய பெண் ஆவார். கைதான பெண் தாய்லாந்தின் பாங்காக் நகரத்தில் இருந்து ஹாங்காங் ஊடாக இன்றைய தினம் நள்ளிரவு 12 மணி அளவில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் பெண் கொண்டு வந்த பயணப் பொதியில் இருந்த உணவுப் பொதிகளில் இருந்து 1 கிலோ 200 கிராம் குஷ் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட பெண் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களுடன் மேலதிக விசாரணைகளுக்காக விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
விஜயின் கெட் அவுட் கையெழுத்து பதாதையில் கையெழுத்திட மறுத்த தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் வைரலாகும் வீடியோ.
தமிழக வெற்றிக் கழகத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் வைக்கப்பட்டிருந்த மும்மொழி கொள்கைக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய கெட் அவுட் கையெழுத்து பதாதையில் தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் கையெழுத்திட மறுப்பு தெரிவித்த வீடியோ வைரலாகி வருகின்றது. மாமல்லபுரத்தை அடுத்த பூஞ்சேரி பகுதியில் உள்ள 4 பாயிண்ட் எனப்படும் தனியார் சொகுது விடுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் 2ஆம் ஆண்டு விழா கொண்டாட்டம் இன்று தொடங்கியது. இதில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், தேர்தல் வியூக நிபுணரும் ஜான்ராஜ் கட்சி தலைவருமான பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். மேடைக்கு அருகே மும்மொழி கொள்கையையும் மத்திய மாநில அரசுகளையும் விமர்சிக்கும் வாசகங்களுடன் கெட் அவுட் கையெழுத்து பதாதை வைக்கப்பட்டிருந்தது. அதில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கையெழுத்திட்டு கெட் அவுட் கையெழுத்து இயக்கத்தை தொடக்கி வைத்தார். அடுத்து தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கையெழுத்திட்டார். பின்னர் பேனாவை பிரசாந்த் கிஷோரிடம் கொடுத்த போது அவர் தான் கையெழுத்திட மாட்டேன் என்று தலையாட்டி பேனாவை வாங்க மறுத்துவிட்டார். அதன் பிறகு ஆதவ் அர்ஜுனா அந்த பேனரில் கையெழுத்திட்டார். இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க மாட்டோம், முதல்வர் ஸ்டாலின் அழைப்பை நிராகரித்த சீமான்.
தொகுதி மறுசீரமைப்பில் தமிழகம் 8 நாடாளுமன்ற தொகுதிகளை இழக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக கூறி முதல்வர் ஸ்டாலின் இது தொடர்பாக ஆலோசிப்பதற்கு வருகின்ற மார்ச் மாதம் 5ஆம் திகதி அனைத்து கட்சிகளின் கூட்டத்தை கூட்டியுள்ளார். இது தொடர்பாக 45 கட்சிகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிலையில் அனைத்து கட்சிகளின் கூட்டத்தில் பங்கேற்க மாட்டோம் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சீமான், பல போராட்டங்களை தனித்துத்தான் செய்து கொண்டிருக்கின்றோம்.
தொகுதி மறுசீரமைப்பு குறித்த கருத்தை இப்போதுதான் பேசுகின்றார்கள். ஆனால் இந்த கருத்தை கடந்த 2003ஆம் ஆண்டிலேயே அறிக்கையை விட்டு இந்த கருத்திற்கு எதிராக பேசியிருக்கின்றேன். அனைத்து கட்சிகள் ஆட்சியின் கருத்தை நாங்கள் நம்ப போவதில்லை. நீண்ட காலமாக நாங்கள் நம்பி நம்பி ஏமாந்த கூட்டமாக உள்ளோம். அதனால் இதனையே கோரிக்கையாக வலியுறுத்தி நாங்கள் தனித்துத்தான் போட்டியிடுவோம். அனைத்து கட்சி கூட்டத்தில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம் என்று சீமான் தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
உக்ரைன் ஆக்கிரமிப்பு பகுதிகளில் கனிமங்களை அமெரிக்காவுக்கு விற்க தயார், புட்டின் அறிவிப்பு.
ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள உக்ரைன் பகுதிகள் உள்ளிட்ட இடங்களில் இருக்கும் அரிய வகை கனிம பொருட்களை அமெரிக்காவுக்கு விற்பனை செய்ய தயாராக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுடனான போரில் உக்ரைனுக்கு அளித்த உதவிகளுக்கு பதிலாக அந்த நாட்டின் அரிய வகை கனிமங்கள் தங்களுக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தி வரும் சூழலில் புட்டின் இவ்வாறு அறிவித்துள்ளார். இது குறித்து தனது அமைச்சர்கள் மற்றும் பொருளாதார ஆலோசகர்களுடன் காணொலி மூலம் நடத்திய ஆலோசனை கூட்டத்தில் புட்டின் பேசியதாவது: அரிய வகை கனிமங்கள் விவகாரத்தில் அமெரிக்கா உள்ளிட்ட அனைத்து கூட்டாண்மை நாடுகளுடனும் இணைந்து செயல்பட தயாராக இருக்கின்றோம். ரஷ்யாவில் இருந்து அமெரிக்கா பெருமளவில் அலுமினியம் இறக்குமதி செய்து வந்தது. அதை அந்த நாடு மீண்டும் தொடங்கலாம். உக்ரைனில் இருப்பதை விட ரஷ்யாவில் மிக அதிகமாக கனிம வளம் உள்ளது. அரிய வகை கனிமங்களை தோண்டி எடுப்பதற்காக அமெரிக்காவுடன் மேற்கொள்ளக்கூடிய ஒப்பந்தத்தில் உக்ரைன் பகுதியாக இருந்து தற்போது ரஷ்யாவுடன் இணைக்கப்பட்டுள்ள பகுதிகளும் இடம்பெறும் என புட்டின் மேலும் கூறியுள்ளார்.
அமெரிக்காவில் குடியேறுபவர்களுக்காக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வழங்கும் கோல்ட் கார்டு.
அமெரிக்காவில் குடியேறுபவர்களுக்காக கோல்ட் கார்டு என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்த இருப்பதாகவும் $5 மில்லியன் கொடுத்து அதனை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அவரவர் நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்படுவார்கள் என அறிவித்திருந்தார். அதன்படி அங்கு சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கையை அமெரிக்க அரசு மேற்கொண்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவில் குடியேறியவர்களுக்காக கோல்ட் கார்டு என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்த இருப்பதாகவும் $5 மில்லியன் கொடுத்து அதனை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த புதிய தங்க அட்டையின் வெளியீடு சுமார் 2 வாரங்களில் தொடங்கும் என்றும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.